Suryanatham கூறுவது ஒன்பான் அவஸ்தை உடல் கூறு. அது சித்தர்கள் வழியில் அஷ்டாங்க யோகத்தில் வருவது. ஜீவ பர சிவ என்பதன் பொருளுக்கு தசவாயுக்கள் ஸ்தூலம் சூக்ஷிமம் கர்மேந்திரியம் பஞ்சேந்திரியம் ஆய இருபது தத்துவங்கள். ஜீவனுக்கு ஸ்தூல தேகம் என்றால் அகங்கார உடல், ஜாக்கிரத சொல்பன சுளுத்தி துரிதம் துரியாதீதம் என்பதன் பொருள். இங்கு துரியாதீதம் என்பது அஷ்டாங்க யோகத்தில் வரும் உடல். துரிதம் நாலு அவஸ்தையில் ஒதுங்குவது வாழ்க்கைக்கு. துரியாதீதம் என்பது உடல் அவஸ்தை மாறுவது ஆகார உடல் தத்துவம். அது பக்தியில் நேடுவது. அப்படி கூறுவதில் ஐந்து அவஸ்தையில் துரியாதீதம் ஒழிவாக்கினால் நாலு அவஸ்தை. அது ஜாகிரதைக்கு விஸ்வன் எனப்படும் என்பது ஆறு ஆதார நாயகன், அதில் உயிர்காற்று. செயலதிபன் உடலில் விஸ்வன். ஐம்பதில் கூறியது. ஐம்பத்தி ஒன்று கூறுவது ஒன்பான் அவஸ்தையில் இரண்டு மனம் புத்தி அகங்காரம் மூன்று தத்துவம். ஜீவனுக்கு சூக்கும தேகம் சொல்பனம் காணுவதில் காண்பதில் தை சதன் தை தை நெற்றியில் சூடு சதன் ஆகார தத்துவ சக்தி அறிவு. அது கண்ணோடு முகசக்தி செயல்படுவது. இன் எழுத்து ஒலி அர்த்தம். மூன்று பிரகிருதி ஜீவனுக்கு ஜீவனுகளுக்கு கேள்வி நிலை பொருள் உறக்க நிலையில் மூலப்பிரகிருதி. அது கண்ணில் ஊசி முனை போல் இருப்பது. கண்ணின் மணியும் கண்ணில் ஆடும் பாவை என்பது. அந்த பாவை வாக்கு மூலப்பிரகிருதி தத்துவம். இது அதன் செயல் தொடக்கம். உறங்கும்போது உறக்க நிலையில் வாய் உளறுதல், அது வேறு. இது இங்கு செயல்படுவது தொண்ணூற்றி ஆறு தத்துவ உடல். நான்கு புருடன் தசநாடிகளில் கூறிய பேரு அர்த்தம் கேட்டவர்க்கு புரியும். இது பர என்பதன் தத்துவம். பர வாயு அக்னி சுவாசம் இழு இழுத்து உள்ளில் செல் செல்லுவது குளிர், வெளியே வருவது சூடு. இது ஸ்தூல உடலில் சாக்கிரமாய ஜாக்கிரத உடல் கவனம், மற்ற செயல் கவனம் விட்டு அந்த ஒரு செயலில் செயல்படுவது விரட்டபிமானி முகசக்தி.
ஐந்து காலபரம் ஒன்று பரனிற்கு சூட்சும தேகம். சொல்பனம் அவஸ்தையில் விரட்டபிமானி மற்றும் செயல்களை மாற்றி வாயு செயல்படுவது ஒன்று. ஆறு வியோமம் ஒன்று பரனிற்கு பரனிற்கு காரண தேகம். சுளுத்தி அவஸ்தையில் அவ்யா கிருதபிமானி ஆவதில் சுளுத்தி கொப்புள் கொடியில் வாயு செயல் உறக்கம். சுளுத்தி இருப்பது உடலில் கொப்புள், அதன் சுற்றி பற்றி அதன் நரம்பில் உறக்கம் வரும்போது வாயு செயல் அங்கு நிற்பது. ஏழு பரம் ஒன்று சிவ உடலுக்கு ஸ்தூலம். இங்கேயும் கவனம் ஒரே நினைவு ஜாக்கிரதையில் சிற்சொலி அபிமானி. பின்னாசக்தி எட்டு ஒன்று சிவத்திற்கு காரணதேகம். சுளுத்தி அவஸ்தையில் பொற்புவி சாந்த அபிமானி என்பது. சாந்தம் என்றால் அமைதி, பொற்புவி உயர்ந்த புவி ஆகார தத்துவ செயல் தத்துவம், அதற்கு பிரகிருதி. ஒன்பது மாயை ஒன்று சிவத்திற்கு சூட்சும உடல். சொப்பனத்தில் உடல் சூடு ரதி காழ்ச்சையில் ஆண் பெண் உடலில் தன்னைத்தானே அவரவரிலிருந்து அவரறியாமல் உறக்கத்தில் சுக்கிலம் போவது. அதை தமிழில் மேகம் என்பார்கள். மேகத்திற்கு மருந்து குடிப்பவர்கள் உண்டு. அது சுக்கிலம் தானாய் உறக்கத்தில் போவது. அது இந்த மாயக்காழ்ச்சை. இப்படி எட்டில் சிவம் காரண தே தேகம் என்பது அகங்கார உடல். ஏழில் சிவம் உடலுக்கு உடல் ஆசைக்கு ஸ்தூலம் அகங்காரம். இங்கு அபிமானி என்று முடியும் சொற்களில் பி என்பது தமிழில் ஒரு எழுத்து, ஐம்பத்தி ஒன்று எழுத்தில் சொல் எழுத்தாய் வருவது. க ச ட த ப. இந்த ஐந்து எழுத்தில் மும்மூன்று எழுத்து இந்த எழுத்திலிருந்து பிரிவது தமிழில் சொல் எழுத்து என்பது. அது பத்திர சிவவாக்கியர் சிவவாக்கியர் பட்டினத்தார் குறிப்புகளில் பார்க்கலாம். அதை கூறுவது ப ஒன்று, இரண்டாம் ஒலி குறைவாய் வருவது இப்ப, மூன்றாம் ஒலி ப. அந்த மூன்றாம் ஒலி ப என்பது இங்கு அபிமானி என்பது. இந்த அபிமானி என்பதில் ப, அந்த மூன்றாம் ப என்பது கண் பிரிக சக்தி. நீங்கள் அந்த ஒலியை உங்கள் உடலிலிருந்து ஒலிக்கும்போது அதன் சக்தி சங்கிலிருந்து உருவாகி அந்த பிரிகத்தில் துடிப்பு கேட்கும். கூர்ந்து கவனித்து நீங்கள் அதை கடைபிடித்தால் புரியும். இப்படி கூறுவதில் ஒன்பது பேர்களில் முதல் மூன்று சீவ பர சிவ என்ற எழுத்திற்கு இப்படி இங்கு வரும்போது அங்கு அந்த எழுத்து ஜீவ என்று வரும்போது எதை கூற வே கவனிக்க வேண்டும். இங்கு கூறிய ஆதி முதலில் கூறிய மூன்று குறிப்புகள் அர்த்தம். இரண்டாவது மூன்று கூறியது பர, மூன்றிலிருந்து ஆறு வரை. அப்போது இங்கு உள்ள அர்த்தம் அந்த பர வார்த்தையில் வருவது. ஆறிலிருந்து ஒன்பது வரை சிவ. அப்போது தெய்வம் கிடையாது உங்களில். காம செயலில் ஈடுபடுவதில் சுக்லம் வெளியில் வருவது, யோனியில் போவது மாயை என்ற வார்த்தின் வார்த்தையின் பொருள். இதை அகங்காரம், காமம், மாயை என்று வருவதிலும் இப்படி பல பல அர்த்தங்கள் நாம் தெரிந்து தெரிந்தாக வேண்டும். அது தெரியாமல் தமிழ் சித்தர்கள் குறிப்புகளை படித்து நீங்கள் இன்று கூறுவதில் பக்தி உருவாகும் பக்தி உருவாகும் என்பதில் ஒரு பலன் கிடையாது. அது அவர்கள் செயலில் கிடைக்கும் பணம், அவர்களுக்கு பண வசூலாவதற்கு. இல்லை என்றால் தமிழில் சித்தர்கள் தத்துவம் கூறுபவன் எவன், அவனோடு கேளுங்கள். இப்படி பர சிவ ஜீவ என்ற மூன்று அர்த்தங்கள் கூற அப்படி அவர்கள் வரும்போது இந்த ஒன்ப ஒன்பான் அவஸ்தையில் வரும் வார்த்தையை அங்கு சுட்டி காட்டுங்கள். அவர்கள் இருக்கும் இடம் மேடை மாறி ஓடுவார்கள். இது எல்லா மதத்தினருக்கும் பொருந்தும். இப்படி கூறுவதில் இங்கு இந்த ஒன்பது ஒன்பான அவஸ்தையில் விஸ்வன் தைசதன் பிரகிருதி முதல் மூன்று வருவது. விஸ்வன் இன் எழுத்து, தைசதன் இன் எழுத்து. அது அந்த ஒலி கேட்கும் கண்ணின் கீழ்ப்பாகம், அது பஞ்ச இந்திரிய செயலுக்கு முகத்தை அதன் அடை அடையாளமாக கூறுவது. இதற்கு பிரகிருதி தேவை. பிரகிருதி என்றால் புறபூதம் பிரகிருதி, அதில் உருவாகும் ஆகாரம், அது அகபூதத்தில் வருவது. இப்படி அது இதன் செயல் வேறு தொட்டு அடிவேறு தொட்டு கூறுவது, அதன் அர்த்தம் புரிந்து கூறுவது. அதுபோல அபிமானி விரட்டபிமானி விரட்டபிமானி மூ மூன்று நான்கு ஐந்தில் அவ்யாக்கிருத அபிமானி. அந்த அபிமானி என்பது பா மூன்று குறிப்பிலும் அபிமானி பா மூன்றாவது பா வரும்போது பிரிக சக்தி உங்கள் பிரிகம் ஜன்னி எழுவதில் அந்த இடத்தில் இந்த சொல் முடிவு வருவது. ஆனால் ந வாயு எழுத்து சங்கிலிருந்து வருவது. அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஒரு சொல் நான் சொல்லி முடிப்பது போல உங்களில் அச்சொல்லின் பொருள் காண முடியாது. முப்பத்தி ஏழு வருடமாக சிந்தித்து கூறுவது இது. அதை நீங்கள் நன்றாக உங்கள் உடலில் அந்த எழுத்து சொற்கள் ஒலி வருகிறதா என்று தெரிந்து அதை பின்பற்றி யோசித்தால் அறிவில் புரியும். அநேகம் படிக்கவும் வேண்டும். இப்படி கூறுவதில் அந்த ஒன்பான் அவஸ்தையில் ஆறு முதல் ஒன்பது சிற்சொலிதபிமானி, பொற்புவிதபிமானி, பிரசாபத்யாபிமானி, இந்த ஆறிலும் அபிமானி அபிமானி என்று வரும்போது பிரிக சக்தி செயல், அகங்கார உடல் செயல், அது மாற வேண்டும். அதற்கு அநேக கருத்துக்கள் ஒன்று முதல் ஐம்பது வரை கூறியதில் நுட்பமாக கவனித்தால் புரியும், மோகமாக சிந்தித்தால் புரியாது. அறிவில் கூடி புரிய வேண்டும். நான் சொல்வது பெரிதும் தவறாக வருகிறதா என்பதை புரிய நீங்கள் சிந்திக்க வேண்டும். தொடக்கம் ஒவ்வொன்றிலும் காலபரம் சூரிய சக்தி. காலபரம் என்றால் என்ன? காலச்சக்கரம் சூரியன், அதிலிருந்து உருவாவது.
வாயு அக்னி செயலிலிருந்து எப்போதும் பூமியில் நிறைந்து நிற்பதில் வாயு, அது ஜீவனுகளுக்கு உயிர் படல படல சக்தி. அது அந்த வாயு எல்லா ஜீவன்களுக்கும் ஊர்ஜியம். உங்களுக்கு இங்கு உங்கள் எங்கள் தெய்வம் இல்லை. இன்றைய மண்ணுமுட்டி பண்டிதன்மார்கள் புரிந்து செயல்படுங்கள். ர காலை சூரிய நிறம், இரத்தம் பொன் நிறம், அதை மஞ்சை என்பது வெள்ளை நிறம் போல என் உடலிலும் எந்த பண்டிதன் உடலிலும் எந்த மனித உடலிலும் இங்கு உங்கள் தெய்வம் எங்கே? நீங்கள் பணம் சம்பாதிப்பது எந்த தெய்வ செயலில்? இங்கு ஏற்றுமதி இறக்குமதி நடக்கிறது பணத்திற்காக. பணம் பத்து கண்டால் உங்களுக்கு தெய்வம் வேறு என்று வருகிறது. இந்த உலகம் மக்களிடையே நடந்து இரண்டாயிரத்திற்கு முன்பு இங்கு ஜாதி மதம் பெருமையாக இருந்ததா? ஜாதி விட்டு ஜாதி சென்று ஆகாரம் உண்பது புதுமையாக இருந்ததா? அன்று அன்று தெய்வம் என்பது எங்கள் தெய்வம் என்று யாரும் கூறவில்லை. இங்கு இதை நீங்கள் கூறுவதின் உள்நோக்கம் என்ன? ஒவ்வொரு அரசாங்கத்தில் நீங்கள் இப்படி பதில் கூறினால் இதற்கு பதில் கூற உங்களுக்கு முடியாது. மத போதகர் எதற்காக என்று கேட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அப்படி இங்கு வருவதில் பிரகிருதி இவ உலக இயங்க சூரிய மக்கள் செயலே. எல்லாவையிலும் எதிலும் ஆறு பகையில் வரும் மதம் மாற வேண்டும் பக்தி உடலாவதற்கு. அது தெய்வ உடலாவதில் அர்த்தம் கூறுவது உடலுக்குள் செயல்படுத்த வேண்டும். அந்த நிலையை கூறுவதில் நான்கு புருடன் கூறியது. இதற்கு முன்னால் தசநாடிகளில் வரும் புருடன் வலது கண்ணின் கருத்த மணியை அசைய வைக்க அதற்கு பிரிக சக்தி. இங்கு எப்போதும் ஒரு வார்த்தையை கூறினால் அதன் பொருள் வேறு இடத்தில் அந்த புருடன் வார் வாக்குகள் வரும்போது அர்த்தம் கூறுகிறது. இன்று அதுபோல கிடையாது. உலகம் மத பண்டிதன்மார்கள் இங்கு ஐந்து காலபரம் காலச்சக்கரமாய் சூ சூரியன் கூத்து. அது ஒரு வருடத்தில் குளிர், வெயில், மழை, சூடு உருவாக்குதல். அதை இந்த பக்தி உடல் அனுபவிக்க வேண்டும். அது இன்றைய உங்கள் நிறத்துணியில் கிடையாது. ஆறு வியோமம் வினிமயம் உடக்கு உட உடலுக்குள் தொடக்க நிலை. அது சூரிய செயலிலிருந்து உருவாவது. ஏழு பரம். இந்த பரம் ஆறில் வியோமம் என்பதில் அதன் உள்பொருள் தெரிந்தவர்கள் அன்று பண்டிதன்மார்களுக்கு புரியும். அன்றைய கால பண்டிதன்மார்கள் எழுத்து ஒலியை வைத்து கூறியது. இன்று உள்ள பண்டிதன்மார்கள் கக்கூசு வாய்க்குள் பா பாத்திரத்தில் வாயை வைப்பது போல் இருக்கிறது. இப்படி ஆணித்தரமாக கூற ஒரு பண்டிதனும் காணவில்லை யூடியூபில் உங்கள் வாழ்க்கை. காரணம் எதுவும் தெரியாமல் அதை படித்து அதன் அர்த்தம் கூறுவது. நீங்கள் பண்டிதனாவது எந்த மதமும் ஆகுக, அதை தேவபாஷையாக்க வேண்டும். அங்கு வசனமாய் எழுதியிருப்பது. தேவபாஷையாக்கினால் அப்படிப்பட்ட பண்டிதன் இந்த இன்றைய வார்த்தைகள் கூறமாட்டான். அவன் உடல் இப்படி கொழுத்து இருக்காது. அங்கு ஒரு வார்த்தை எழுத வேண்டுமென்றால் அதை உள்ளார்ந்து சிந்திக்கும்போது அவன் வயிற்றில் நிறைந்த சந்தோஷம் க நிறைவு இருக்கக்கூடாது. எல்லாம் விட்டுவிட்டு சிந்திக்க வேண்டும். அப்படி என்றால் அவன் உடல் வாடி வரும். இங்கு பின்னாசக்தி எட்டு கூறுவது. வலக்கலை இடக்கலை சக்தி பின்கழுத்தில் செல்லும் செயல் சிரசில் வருவது. தச நாடிகள் செயலில் அதை பின்னாசக்தி என்று கூறுவது. வடக்கு வலக்கலை இடக்கலை. ஒன்பது மாயை. ஒவ்வொரு உடலும் காம செயலுக்கு அடிமை. எந்த உடலும் நீ ஆகலாம், உன் மகள், உன் தாய், உன் குடும்பம், உன் மதம், உலகம், நான், எல்லா ஜீவன்களும் காமத்திற்கு அடிமையானது. அது ஆகார கொழுப்பால் நடப்பது. அது உடல் பாசம். ஒரு பருவம் ஆனால் உடல் பாசம் காமம், ஆண் பெண் இணைவது, இணையை தேடுவது. அந்த மாய சக்தி இங்கு உடலில் இருப்பது பக்தியில் மாற வேண்டும். அதைத்தான் கூறுவது. ஒன் ஒன்பான் அவஸ்தை அனைத்தும் உடலில் உள்ளதை இல்லாமல் ஆக்கி வருவது.
இந்த ஒன்பான் அவஸ்தையில் அநேக அர்த்தங்கள் உண்டு. இங்கு இப்படி கூறு கூறாய் கூறுவது உங்கள் தெய்வம் எங்கள் தெய்வம் கூறுபவர்களுக்கு உங்கள் தொழிலில் பணம் சம்பாதிக்க நீங்கள் மோக வாக்குகள் கூறி மனிதர்களை உங்கள் பக்கம் சேர்த்து மதத்திலிருந்து அடிமையாக்கி கூறுவது அறிவாய். நீங்கள் கூறுவதின் அர்த்தம் புரிந்தால் அறிவு ஒவ்வொருவரிலும் ஒவ்வொருவரிலும் ஒவ்வொரு அறிவு. அந்த அறிவில் அவர்கள் கூறுவது சத்தியம் கூறுவது பஞ்சபூதத்தில் எந்த மத தெய்வம் இன்று அந்த பஞ்சபூதத்தில் விளைவதை முதலில் அதை அறுவடை செய்து தொழுவர். தொழுது அதை ஒரு பண்டி பண்டிகையாக்கி கூறுவது. இதை தொழுவது உலக ஜீவனுகள் உயிர் வாழ உணவு புண்ணியம் மீண்டும் வேண்டும் என்று அவர்கள் அதை புகழ்த்தும் போது மற்றுள்ள மதங்கள் அந்த ஆகாரத்தை உண்டு அவர்கள் செயலை தடுப்பது முறையா? நீ எந்த வத எந்த இன அறிவை சேர்ந்து கூறுகிறாய்? அப்படி மற்றுள்ளவர்கள் ஒவ்வொரு பொருளையும் அறுவடை செய்து பூமியை தொட்டு தொழுவதில் அப்படி முடியாது என்று கூறுபவன் இந்த பூமிக்கு அதிக பாரமே உணவிற்கு. இங்கு கூறும் பெயர்களில் ஒவ்வொரு பெயரிலும் காலபரம் என்றால் ஒன்பான் அவஸ்தை தத்துவம். அது பாரத கிரந்தங்களிலும் எல்லா மதத்திலும் இச்சொல் மொழி மாறும்போது இந்த வார்த்தைகள் மாறி வரலாம். அப்படி வருவதில் பாரதத்தில் தமிழ் சித்தன்மார்கள் கூறுவதில் விரட்டபிமானி என்றால் ஒன்பான் அவஸ்தையின் பொருள் இங்கு கூறியது போல ஒன்று ரெண்டு மூன்று ஜீவ அவஸ்தையில் கூற வேண்டும். அதை இங்கு விரட்டபிமானி என்றாலோ அந்த வரியில் இச்செயல் ஒன்றாக வருவது மட்டும் முதல் வரி, இரண்டாம் வரியை கூற வேண்டும். இப்படி ஒவ்வொரு வார்த்தையின் அர்த்தம் அன்றைய பண்டிதன் எழுதி படித்தது, அவன் மனதில் நினைத்ததை நினைந்து நிறுத்தி செயல்படுவதை எழுதி வருபவர்கள் பண்டிதன். இன்றைய பண்டிதனோ உம்மதம் என் மதம் என்று பிரிக்கிறான்.
அதை கேட்டு ஒரு கூட்டம் பின்னால் போகிறது. இது உங்களில் அறிவாய் சிந்திக்கும் போது எதை எப்படி கூற வேண்டும் என்று செயல்பட சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அறிவு வளர இங்கு யாரையும் தீண்டி கூறுவது கிடையாது. பொருள் பணம் இன்று மனிதனுக்கு அதற்கு எது எதுவோ வேலைகள் செய்கிறான். அந்த பணம் சம்பாதிப்பதில் அவனுக்கு தெய்வம் இல்லை. மனிதர்கள் வேண்டும், எந்த ஜாதி மதம் எது என்று கிடையாது. அந்த பணம் கிடைத்தால் உனக்கு மதம் வருகிறது. நல்ல மாட்டிற்கு ஒரு சூடு. அதுபோல உங்கள் குழந்தைகளை மாற்றி எழு எடுங்கள் உலக அறிவில் வளர.